எடுத்துக்கொள்ளப்பட்ட ஏனோக்கு வாழ்வின் இரகசியங்கள் என்கிற தலைப்பின் மூலமாக நாம் சில காரியங்களை சிந்திக்க இருக்கிறோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். இந்த ஏனோக்கு என்கிற ஒரு நபர் பரிசுத்த வேதாகமத்தில் மிக முக்கியமான நபராக இருக்கிறார். ஆதியாகமம் புஸ்தகத்தில் 5ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில் அவர் பிறந்தது கொடுக்கப்பட்டிருக்கிறது. 24ஆம் வசனத்தில் அவர் எடுத்துக்கொள்ளப்பட்டது குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இப்படி இந்த ஏனோக்கு என்கிற ஒரு மனிதனுடைய மொத்த வரலாறும் இந்த 7 வசனங்களுக்குள் அடக்கி கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த 7 வசனங்களுக்குள் கொடுக்கப்பட்ட ஏனோக்கின் வாழ்க்கை 7000 பக்கங்களுக்கு எழுதப்படக்கூடிய அளவுக்கு பரந்து விரிந்து இருக்கிறது. இதுதான் அந்த மனிதனுடைய வாழ்விலே காணப்பட்ட ஒரு மிக பெரிய ஒரு சிறப்பான ஒன்றாக இருக்கிறது. இந்த ஏனோக்கை குறித்த சுருக்கமான விவரம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த ஏனோக்கு ஆதாமுக்கு 7ஆம் தலைமுறை மனிதனாக இருக்கிறார். இந்த ஏனோக்குடைய தகப்பன் பெயர் யாரேத் என்பது. இந்த ஏனோக்குக்கு 65 வயதில் மெத்துசலா என்கிற ஒரு மகன் பிறக்கிறார். இந்த மெத்துசலா என்கிற மகன்தான் பரிசுத்த வேதாகமத்திலேயே மிக அதிக ஆண்டுகள் உயிர் வாழ்ந்த ஒரு மனிதன். 300 வருஷங்கள் தேவனோடு சஞ்சரித்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான் என்று அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. ஆக மொத்தத்தில் இந்த பூமியில் ஏனோக்குடைய மொத்த வாழ்க்கை அப்படின்னா 365 வருடங்கள். குறிப்பாக ஆதியாகமம் 5ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம் இந்த தீர்க்கதரிசியாகிய ஏனோக்கை பற்றி சொல்லுகிறது. ஏனோக்கு தேவனோடே சஞ்சரித்து கொண்டிருக்கையில் காணப்படாமற் போனான், தேவன் அவனை எடுத்துக்கொண்டார். இங்கே சஞ்சரித்து கொண்டிருக்கையில் அப்படின்னா இந்த சஞ்சாரம் என்கிற ஒரு வார்த்தை இருக்கிறது. இந்த சஞ்சாரம் என்கிற வார்த்தையினுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா இணைந்து வாழ்தல். அப்போ தேவனோடே இணைந்து வாழ்ந்து கொண்டிருக்கையில் அப்படின்னு நம்ம பொருள்படுத்தி கொண்டாலும் இதை குறித்த முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னா, அநேக வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிற விஷயம் என்னன்னா, இந்த சஞ்சரித்து கொண்டிருந்தான் அப்படிங்கிற வார்த்தையினுடைய பொருள் சேர்ந்து வாழ்ந்து கொண்டிருந்தான் என்று எழுதுவதை காட்டிலும் தேவனுடைய சித்தத்துக்கு தன்னை முற்றிலுமாக அர்ப்பணித்து வாழ்ந்தான் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ எவ்வளோ அழகான ஒரு பொருள் பாருங்க, சஞ்சரித்து கொண்டிருக்கையில் அப்படின்னா வாழ்ந்து கொண்டிருக்கையில். ஆனால் இந்த வாழ்க்கை எதை குறிக்கிறது அப்படின்னா தேவனுடைய சித்தத்துக்கு தன்னை முழுமையாக அர்ப்பணித்து வாழ்ந்தார் அப்படிங்கிறது தான் பொருள். ஆதியாகமம் 5:24க்கு முன்னால் ஆதாமிலிருந்து ஆரம்பித்து இந்த ஏனோக்குடைய தகப்பன் வரைக்கும் வந்தீங்கனாலும் சரி, அப்புறம் ஏனோக்குடைய மகனாகிய மெத்துசலாக்கு பிறகு வந்தாலும் சரி, அவர்களுடைய வாழ்வை குறித்து பரிசுத்த வேதம் என்ன சொல்லுகிறது அப்படின்னா, ஆதாம் மரித்தான், இந்த குறிப்பிட்ட வயதில் மரித்தான், காயின் இந்த குறிப்பிட்ட வயதில் மரித்தான், சேத் இந்த குறிப்பிட்ட வயதில் மரித்தான் அப்படின்னு மரித்தான் மரித்தான் என்றே குறிப்பிடப்பட்டிருக்கும்.
ஆனால் இந்த இடத்துல ஏனோக்கை பற்றி சொல்லும்போது மட்டும் அந்த மரித்தான் அப்படிங்கிற வார்த்தை அப்படியே மாறி எப்படி வரும் பாருங்க, காணப்படாமற் போனான். யாருக்கு காணப்படாமற் போனான்? சுற்றிலும் இருந்த மனிதர்களுடைய கண்களுக்கு காணப்படாமற் போனான். அதற்கான காரணம் என்ன? அடுத்து பரிசுத்த ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறார், தேவன் எடுத்துக்கொண்டார். அப்போ மரித்தான் அப்படிங்கிற வார்த்தைக்கும் காணப்படாமற் போனான் ஏனென்றால் தேவன் எடுத்துக்கொண்டார் அப்படிங்கிற வார்த்தைக்கும் உள்ள வித்தியாசத்தை கவனித்து பார்த்தோம்னா, இந்த ஏனோக்கு மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு மனிதர், அதாவது மனித குலத்திலேயே மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு மனிதராக இருந்தார் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த ஏனோக்கு 300 வருஷங்கள் தேவனோடு தனிப்பட்ட உறவு வைத்திருந்தார். அப்போ தேவனுடைய மகத்துவங்கள், தேவனுடைய மகிமைகள், தேவனுடைய காரியங்கள் எல்லாமே ஒரு மனிதன் விரும்பும்போது, தேவனும் அந்த மனிதனை விரும்பும்போது, அந்த மனிதனுக்கு தேவன் தம்முடைய மகிமையான காரியங்களை வெளிப்படுத்தும் போது அது நிச்சயமாகவே வாழ்க்கையில் மிக இனிமையான ஒன்றா இருக்கும். தேவனோடு கூட அந்த காலகட்டத்திலே சஞ்சரித்தான் என்று சொல்லப்படுகிற இன்னொரு மனிதன் ஒருவர் உண்டு. அவருக்கு பேரு நோவா. ஆண்டவர் பாருங்க, எப்படி இந்த ஏனோக்கை தனக்கென்று தெரிந்தெடுத்து எடுத்துக்கொண்டாரோ அதே போல நோவாவையும் கூட நீதிமானாக கண்டு மொத்த உலகத்தையும் ஜலப்பிரளயத்தால் அழிக்கும் போது இந்த ஒரு மனிதனையும் இந்த மனிதனுடைய குடும்பத்தை மட்டும் காப்பாற்றும்படி கர்த்தர் சித்தம் கொண்டார். அப்படின்னா தேவனோடு கூட வாழ்வது, தேவனுடைய சித்தத்துக்கு நம்மை முழுமையாக ஒப்பு கொடுத்து வாழ்வது அப்படிங்கிறது இந்த உலகத்தில் எவ்வளவு முக்கியமான காரியம் அப்படின்னு நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும். எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா ஏனோக்கை குறித்து சொல்லப்படுகிற ஒரு மிக முக்கியமான வார்த்தை விசுவாசி. இந்த விசுவாசி அப்படிங்கிற ஒரு விஷயம் உலகத்தின் துவக்க நாட்கள்லேயே, அந்த 7ஆம் தலைமுறை, ஆதாமுக்கு 7ஆம் தலைமுறைன்னு பார்க்குறோமே, அந்த 7ஆம் தலைமுறையிலேயே தேவன் மேல் வைக்கிற விசுவாசம் இந்த மனிதனுக்குள் வந்திருக்கிறது அப்படின்னா, தேவன் இந்த உலகத்தில் இந்த குறிப்பிட்ட மனிதனாகிய ஏனோக்குக்கு தம்முடைய சித்தத்தின்படி ஏதோ ஒரு மகிமையான காரியத்தை வெளிப்படுத்தி இருக்க வேண்டும். இதெல்லாம் இந்த பூமியில் நடக்கப் போகிறது, இந்த காரியங்களை எல்லாம் உருவாக்கினவர் நான், சிருஷ்டித்தவர் நான் என்று தேவன் பல காரியங்களை அந்த 300 வருட வாழ்க்கை பயணத்திலே தேவன் அழகழகாய் சொல்லிக் கொடுத்திருந்திருப்பார். அப்படி சொல்லிக் கொடுக்கும் பொழுது தேவன் மேல் தம்முடைய முழுமையான விசுவாசத்தையும் வைத்த ஒரு மனிதனாக இந்த ஏனோக்கு இருக்கிறார். இன்னொரு விஷயம், மரணத்தை காணாமல் அப்படிங்கிற வார்த்தையை அந்த எபிரேயர் 11:5 வாசிக்க முடியும். மரணத்தை காணாமல். ஏனோக்கோடு முன்பும் பின்பும் இருந்த மனிதர்கள் எல்லாம் மரித்தான் மரித்தான் என்று எழுதப்பட்டிருக்கும் போது இந்த ஏனோக்கு மட்டும் மரணத்தை காணவில்லை. மரணம் என்கிற ஒரு விஷயம் ஏனோக்கை சந்திக்கவில்லை, ஏனோக்கு மரணத்தை காணவில்லை. இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு அந்த ஒரு மனிதனுக்கு தான் கிடைத்தது. நற்சாட்சி பெற்ற மனிதனாக இருந்தார். இதைத்தான் எபிரேயர் 11:5 குறிப்பிடுகிறது. விசுவாசி, மரணத்தை காணாத மனிதன், எடுத்துக்கொள்ளப்பட்ட மனிதன், தேவனுக்கு பிரியமான மனிதன், சாட்சி பெற்ற மனிதன் என்று இந்த வார்த்தைகள் நமக்கு விளக்கி சொல்லுகிறது. இந்த ஏனோக்கு பார்த்தீங்கன்னா பரிசுத்த வேதாகமத்தினுடைய முதல் தீர்க்கதரிசியாக இருக்கிறார்.
நம்ம தீர்க்கதரிசி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொன்னாலே நமக்கு முதல்ல நினைவுக்கு வர வேண்டியவர் இந்த ஏனோக்கு. ஏன்னா இவர் தான் பரிசுத்த வேதாகமத்தின் முதல் தீர்க்கதரிசியாக இருக்கிறார். எப்படி? அங்கே தான் ஆதியாகம புஸ்தகத்தில் 7 வசனங்களை மட்டும்தான் நம்ம பார்க்கிறோம். அவர் சொன்ன தீர்க்க தரிசனம் ஒன்னையுமே நம்ம பார்க்க முடியாது அப்படின்னா, யூதா நிருபத்தில் 15ஆம் வசனத்தை வாசிக்கும்போது இந்த ஏனோக்கு என்கிற தீர்க்கதரிசி எதை தீர்க்க தரிசனமாக சொன்னார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை பற்றி முதன் முதலாக தீர்க்க தரிசனம் உரைத்தவர் இந்த ஏனோக்கு என்று யூதா பதிவு செய்து வைக்கிறார். ஏன்னா ஆதாமுக்கு 7ஆம் தலைமுறையிலேயே பிறந்த இந்த ஏனோக்குக்கு கர்த்தர் எதை வெளிப்படுத்தி இருக்கிறாரு, பிதாவாகிய தேவன் எதை வெளிப்படுத்தியிருக்கிறாரு அப்படின்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை. இந்த இடத்துல நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய முதலாம் வருகையை பற்றி கூட ஏனோக்கு சொல்லலை. இந்த முதல் வருகையை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பை தாண்டி தேவன் என்ன பண்ணியிருக்கிறார் தெரியுமா? ஒரு முடிவை கொடுத்திருக்கிறார். இந்த உலகம் எதற்காக உண்டாக்கப்பட்டதோ அந்த நோக்கம் ஆதாம் ஏவாளுடைய பாவத்தின் மூலமாக மழுங்கி போனது. தேவன் இதை திரும்ப மறுசீரமைக்க விரும்பினார். ஆகவே இந்த உலகத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உருவாக்கக்கூடிய சந்ததியை தேவன் சந்ததி பை சந்ததியாக அப்படியே தேர்வு செய்து கொண்டு வந்தார். இப்போ ஏனோக்குக்கு பாருங்க, மெத்தூசலா பிறக்கிறாரு, மெத்துசலாவுக்கும் பிள்ளைகள் பிறக்கிறாங்க. அதே சமயத்தில் ஏனோக்குக்கு இந்த 65 வருஷம் கழித்து மெத்தூசலா பிறந்து 300 வருடங்கள் தேவனோடு வாழ்ந்து அந்த 300 வருட இடைவெளியிலையும் அநேகம் குமாரரையும் குமார்த்திகளையும் பெற்றிருக்கிறார். ஆனால் வேதம் என்ன பண்ணியிருக்கிறதுனா, அந்த மெத்துசலாவுக்கு பிறகு பிறந்த குமாரர் குமார்த்திகள் யாருடைய பெயரையும் எழுதி வைக்கல. ஆதாம் ஏவாளுக்கும் காயின் ஆபேல் பிறந்தாங்க. காயின் ஆபேலை கொன்னு போட்டாரு. அப்புறம் சேத்து பிறக்கிறாரு. சேத்துக்கு பிறகும் சில பிள்ளைகள் பிறக்கிறாங்க, ஆண்கள் பெண்கள் குமாரர் குமாரத்திகள் பிறக்கிறாங்க. ஆனால் வேதம் அதை பதிவு செய்யலை. ஆனால் சேத்துடைய சந்ததியை பதிவு செய்து வைத்திருக்கிறது, இங்கே ஏனோக்குடைய சந்ததியை பதிவு செய்து வைத்திருக்கிறது, மெத்துசலாவின் சந்ததியை பதிவு செய்து வைத்திருக்கிறது. காரணம் என்னன்னா, அந்த சந்ததியில தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஸ்திரீயின் வித்தாக பிறக்க போகிறார். அப்போ வேதத்தினுடைய கண்ணோட்டம் முழுக்க சந்ததி பை சந்ததியாக வரும்போது வேதத்தினுடைய கண்ணோட்டம் முழுக்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை கொண்டு வரப்போகிற சந்ததிகளை மட்டும் முன்வைக்கிறத பார்க்க முடியும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த ஏனோக்குக்கு தேவன் எதை வெளிப்படுத்தி இருக்கிறார் அப்படின்னா, உலகத்தின் முடிவாகிய உன் சந்ததியில இவ்வளவு விஷயங்கள் நடக்க போகுது, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிறக்க போகிறாரு. அவர் என்ன செய்ய போகிறார்னா, அவர் இரண்டாம் வருகையிலே ஆயிரம் ஆயிரம் பரிசுத்தவான்களோடு கூட இந்த உலகத்தை நியாயம் தீர்க்க வருகிறார் என்று எழுதி வைத்தார். அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை பற்றி பேசிய முதல் தீர்க்கதரிசி ஏனோக்கு தீர்க்கதரிசி.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக இந்த உலகம் நியாயம் தீர்க்கப்பட போகிறது என்று நியாய தீர்ப்பு பற்றி சொன்னவர் இந்த ஏனோக்கு என்கிற தீர்க்கதரிசி அப்படிங்கிறத நம்ம மனசில் வச்சுக்கணும். அப்போது இந்த உலகத்தின் துவக்கத்திலேயே ஒரு மனிதனை கர்த்தர் நேசித்தார் என்றால், மிக அதிகமாக நேசித்தார் என்றால், முதல் மனிதனாகிய ஆதாமை அல்ல, ஏனோக்கை கர்த்தர் நேசித்தார். ஒரே ஒரு விஷயம்தான், இந்த ஏனோக்கு தன்னை முழுமையாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்து தேவனுடைய பரிபூர்ண சித்தத்துக்கு தன்னை அர்ப்பணித்து வாழ்ந்தார். அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம கடைசியில் பார்க்க போகிறோம். இந்த ஏனோக்கு பார்த்தீங்கன்னா முதல் தீர்க்க தரிசன புஸ்தகம் எழுதியவர். இதை கேட்கும்போது பலருக்கு ஆச்சரியமாக இருக்கும், என்ன ஏனோக்கு தீர்க்க தரிசன புஸ்தகம் எழுதியிருக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த புஸ்தகத்தை யூதர்கள் தங்கள் மத்தியிலே ரொம்ப பிரபலமான புஸ்தகமாக வச்சுருந்தாங்க. அந்த புஸ்தகத்திலிருந்து தான் இந்த யூதா நிருபத்தை வாசிக்கிறோமே, அந்த யூதா நிருபத்தில் 14, 15 வசனத்தில் இப்போ நம்ம கேட்டோம் பார்த்தீங்களா, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துனுடைய நியாய தீர்ப்பு, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துனுடைய இரண்டாம் வருகை, இதையெல்லாம் யார் சொன்னது அப்படின்னா, யார் எழுதி வைத்திருந்தது அப்படின்னா, ஏனோக்கு தம்முடைய புஸ்தகத்தில் எழுதி வைத்திருந்திருக்கிறார். இந்த யூதா நிருபம் எழுதப்பட்ட போது இந்த யூதா ஏனோக்குடைய தீர்க்க தரிசன புஸ்தகத்தையும் தனக்கு ஒரு ரெஃபரன்ஸாக வைத்துக்கொண்டு அவர் சொன்ன தீர்க்க தரிசன வார்த்தையை இந்த 14, 15 வசனங்களில் பயன்படுத்தி இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வேத வல்லுநர்கள், வேத ஆராய்ச்சியாளர்கள் இதை தெரியப்படுத்துகிறாங்க. இதை நம்முடைய மனதில் வைத்துக்கொள்ள வேண்டும். இந்த ஏனோக்குடைய புஸ்தகம் இந்த கும்ரான் குகையில் சவக்கடல் சுருள்கள் எல்லாம் கண்டெடுத்தாங்க பார்த்தீங்களா? அப்படி கண்டெடுக்கப்பட்ட போது இந்த ஏனோக்குடைய தீர்க்க தரிசன புஸ்தகமும் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த கண்டெடுக்கப்பட்ட தீர்க்க தரிசன புஸ்தகத்தை என்ன செஞ்சாங்க அப்படின்னா, கிறிஸ்துவுக்கு பின்னால் முதல் 3 நூற்றாண்டுகள், அதாவது சுமார் 300 ஆண்டுகள் என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, திருச்சபையிலே ஒரு வேதாகம புஸ்தகமாக பயன்படுத்தி இருக்கிறாங்க. இந்த 3 நூற்றாண்டுகள் கழித்து, 300 ஆண்டுகள் கழித்து இதனுடைய பயன்பாட்டை நிறுத்திவிட்டார்கள். அதற்கான காரணம் என்னவென்று தெரியாது. இன்றைக்கும் நீங்கள் கூகுளில் போயிட்டு ஏனோக்கின் புஸ்தகம், the book of Enoch அப்படின்னு சொல்லி போட்டிங்கன்னா PDF முறையில் நீங்கள் டவுன்லோட் பண்ணி அந்த ஏனோக்கு புஸ்தகத்தை தமிழ்லையும் வாசிக்க முடியும், ஆங்கிலத்திலே வாசிக்க முடியும். கூகுள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு the book of ஏனோக்குன்னு சொல்லி போட்டிங்கன்னா அதை பற்றின ஒரு ஆப்பே இருக்குது. அவர் எழுதின புஸ்தகத்தை ஆங்கிலத்தில் அந்த ப்ளே ஸ்டோரில் கூட நம்ம வாசிக்க முடியும் அப்படிங்கிறத உங்களுக்கு கவனத்தில் கொண்டு வர முடிந்தால் அதை வாசித்து பாருங்கள். இப்போ அடுத்ததான் ஒரு பெரிய விஷயங்களுக்கு நம்ம போக போகிறோம். அது என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஏனோக்கு பிறக்கும்போது ஆதாமுக்கு 622 வயசு. அப்போ என்ன அர்த்தம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இதற்கு பிறகு, அதாவது ஏனோக்கு வளர்ந்து கொண்டிருக்கும் போதே ஆதாமும் உயிரோடு கூட இருக்கிறார். அதை மனசில் வச்சுக்கோங்க. சேர்த்து அவருக்கு 492 வயசு.
ஏனோக்கு பிறக்கும்போது சேத்துக்கு 492 வயசு. அப்படின்னா சேத்தும் உயிரோடு கூட இருக்கிறார். அப்போ ஏனோக்குடைய 308 வயசுல ஆதாம் மரிக்கிறார். இதுதான் முக்கியமான விஷயம். ஏனோக்குடைய 308வது வயசுல ஆதாம் மரிக்கிறார். அப்போ ஏனோக்கு ஆதாம் கூட எத்தனை வருஷம் வாழ்ந்திருக்கிறார் தெரியுமா? 308 வருஷம் ஆதாமோடு கூட வாழ்ந்திருக்கிறார். இப்போ எப்படி நம்ம தாத்தா கூட கொஞ்ச காலம் வாழ்கிறோம், பாட்டி கூட கொஞ்ச காலம் வாழ்கிறோம், அது மாதிரி இந்த ஏனோக், இந்த கொள்ளு தாத்தா எள்ளு தாத்தான்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி தேவனுடைய முதல் மனிதனாகிய, இந்த உலகத்தின் முதல் மனுஷனாகிய ஆதாமோடும் ஏவாளோடும் கிட்டத்தட்ட 300 ஆண்டுகள், இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் 250 ஆண்டுகளுக்கு மேலே வாழ்ந்திருக்கிறார். அப்போ என்ன நடந்திருக்குன்னு கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க பார்க்கலாம். இந்த ஏனோக்கு ஆதாமோடு கூட பேசியிருப்பார் அல்லவா? ஆதாம் ஏவாளோடு கூட உறவாடி இருப்பார் அல்லவா? நல்ல ரிலேஷன்ஷிப்பில் இருந்திருப்பார் அல்லவா? அப்போ என்ன நடந்திருக்கும் அப்படின்னா, ஆதாம் கிட்ட தேவனை குறித்து அதிகமான கேள்விகள் கேட்டிருப்பார். ஆதாம் கிட்ட இந்த உலகத்தின் சிருஷ்டிப்பை குறித்து அதிக கேள்விகள் கேட்டிருப்பார். என்ன நடந்துச்சு, என்ன நடந்துச்சு, ஏன் நம்ம இப்படி இருக்கிறோம், அந்த ஏதேன் தோட்டம் என்னாச்சு, அங்கேயே இருந்திருக்கலாமே அப்படின்னு கேள்வி மேலே கேள்விகளா, நம்ம வீட்டில் எப்படி குழந்தைங்க கேள்வி மேலே கேள்விகளை அடிக்கடி அடிக்கி கேள்வி கேட்பாங்க, அது மாதிரி எண்ணிலடங்காத கேள்விகளை இந்த ஏனோக்கு கேட்டிருக்கும் போது ஆதாம் மிக அழகாக தெளிவாக, மகனே ஏனோக், இப்படி தான் எங்கள் வாழ்க்கை ஏதேன் தோட்டத்தில் ஆரம்பிச்சது. தேவன் எங்களோடு கூட பேசுவார், நாங்கள் தேவனோடு கூட பேசுவோம். பரிதாபம், பாவமான ஒரு சூழ்நிலை, ஒரு சின்ன தவறை செஞ்சிட்டோம், தேவனுக்கு எதிராக ஒரு சின்ன தவறு செஞ்சிட்டோம், அதனால் அந்த தோட்டத்திலிருந்து துரத்தப்பட்டோம். இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இத்தனைக்கு காரணம் நான் செஞ்ச தப்பு தான் சொல்லி ஆதாம் நிச்சயமாக சொல்லியிருப்பார். ஏவாள் செஞ்ச தப்பு தான் ஏவாள் நிச்சயமாக சொல்லியிருப்பார். அப்போது இந்த ஏனோக்குடைய மனசில் ஒரு துளிர் விட்டுருக்கும், ஓ, எங்களை படைத்தவர் ஒரு தேவன், என்ன காரணத்துக்காக படைத்தார், எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஆதாமையும் ஏவாளையும் படைத்தார். ஆதாம் சொல்லியிருப்பார், எங்களுடைய சுச்சுவேஷன், எங்களுடைய சரீரம் நீ பார்க்கிறது போல அல்ல. நாங்கள் ஏதேன் தோட்டத்தில் இருந்தபோது எங்களுடைய சரீரம் மகிமையாக இருக்கும், அப்படியே ஒரு தேவதூதனை போல கடவுளை போல ஒளி வீசிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா தேவன் தம்முடைய மகிமையின் சாயல்ல ஆதாமையும் ஏவாளையும் படைச்சு வச்சிருந்தாரு. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் தாங்கள் இழந்து போன அந்த மகிமை குறித்த கவலை ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த ஏனோக்கு போன்ற மனிதர்கள், ஒருவேளை ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் பாருங்க, ஆபேல் பிறந்திருக்கிறாரு, காயின் பிறந்திருக்கிறாரு, சேத் பிறந்திருக்கிறாரு. இவங்க எல்லாருக்குமே இந்த விஷயத்தை குறித்து ஆதாம் ஏவாளை சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஏன்னா பேரண்ட்ஸ், பெற்றோர் தங்களுடைய அனுபவத்தை பிள்ளைகளிடத்தில் பகிர்ந்து கொள்வது உலக வழக்கம், உலகத்தினுடைய வழக்கம். அப்போ ஆதாமும் ஏவாளும் தங்களுடைய அனுபவத்தை, தாங்கள் இழந்ததை, தாங்கள் பெற்றுக்கொண்டதை இவர்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்கும்போது அவங்களுடைய எண்ணங்களெல்லாம் எப்படி போயிருக்கணும் தெரியுமா? தேவனுக்கு நேராக சென்றிருக்க வேண்டும். ஒருவேளை ஆபேல் அந்த அனுபவம் எனக்கு வேண்டும் என்று ஏற்றுக்கொண்ட ஒரு மனிதனாக இருக்கலாம். சேத் ஒருவேளை அந்த அனுபவம் எனக்கு வேண்டும் என்று ஏற்றுக்கொண்ட மனிதனாக இருக்கலாம். அதே வரிசையில் ஏனோக்கும் கூட கிட்டத்தட்ட 250 ஆண்டுகளுக்கு மேலே ஆதாமோடும் ஏவாளோடும் சேத்தோடும் மற்ற அதற்கு முந்தின தலைமுறைகளோடும் பேசி பழகி பேசி பழகி தேவ சித்தத்தை உணர்ந்து கொண்ட ஒரு மனிதனாக இருக்கக்கூடும். அப்போ அவருக்கு ஒரு ஆசை வந்துடுது, என் தாயும் தகப்பனும் என் தாத்தாவும் பாட்டியும் ஆதாமும் ஏவாளும் இழந்து போன அந்த மகிமையை நான் பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் வந்திருக்கும். அந்த 65வது வயதிற்கு மேலே அந்த மெத்துசலாங்கிற குழந்தை பெற்ற பிறகு தேவனோடு கூட இன்னுமாக நான் இணைய வேண்டும், அந்த இழந்து போன மகிமை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற ரீதியிலே தேவனோடு கூட ஜெபத்திலே அவர் உறவாடி இருக்கக்கூடும். இதெல்லாம் நம்ம யோசிச்சு பார்க்கறதுக்கு ஏதோ கற்பனை கலந்த மாதிரி இருந்தாலும் கூட, ஒரு மனிதனை மகிமையாக மாற்றி ஒரு பரலோகம் ஏற்றுக்கொள்ளுகிறது என்றால், தேவன் ஏற்றுக்கொள்கிறார் என்றால் இதெல்லாம் நடந்திருப்பதற்கு சாத்தியம் இருக்கிறது. சேத்துக்கு 492 வயது, ஏனோக்குடைய 308வது வயசுல ஆதாம் மரிக்கிறாரு. சேத்துடைய, அப்ப சேத்து உயிரோடு இருக்கிறார். எப்போன்னு பாருங்க, சேத்துடைய 857வது வயசுலையும் ஏனோசுடைய 752வது வயசுலையும் காயினான் என்று அழைக்கப்படுகிற அந்த மனிதனுடைய 662வது வயசுலையும் மகலயேல் அப்படிங்கிற நபருடைய 592வது வயசுலையும் இந்த ஏனோக்குடைய தகப்பன் யார் எதிர்க்கிறார் பார்த்தீங்களா, அவருடைய 527வது வயசுலையும், அதே போல மெத்துஸ்லா பிறந்துட்டாரு, மெத்துஸ்லாவுடைய 300வது வயசுலையும் மெத்துஸ்லாவுக்கு ஒரு குழந்தை பிறந்துருச்சு, அந்த குழந்தை பேர் லாமேக்கு. லாமேக்குக்கு 113 வயசாகுது. இந்த வயசுலையும் ஏனோக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார். அப்போ ஏனோக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது யார் யாருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க? சேத்துக்கு தெரியும், ஏனோசுக்கு தெரியும், காயினானுக்கு தெரியும், மகளையாளுக்கு தெரியும், யாரேதுக்கு தெரியும், மெத்துசலாவுக்கு தெரியும், லாமேக்குக்கு தெரியும். கிட்டத்தட்ட ஏனோக்குக்கு முந்தின பிந்தின 7 தலைமுறைகள் ஏனோக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டதை அறிந்திருக்கிறார்கள். இந்த ஏனோக்குக்கு 9 தலைமுறையாரை தெரியும். தன்னுடைய தலைமுறையை சேர்த்து, இந்த 7 தலைமுறையை சேர்த்து, ஆதாம் ஏவாள் தலைமுறையை சேர்த்து 9 தலைமுறை மனிதர்களை இந்த ஏனோக்குக்கு தெரியும். அப்ப ஏனோக்கு எப்படி பெரிய தீர்க்கதரிசியாக மாறினாரு, எப்படி தேவனோடு கூட சஞ்சரித்து தேவனோடு கூட இணைந்து கொள்ளும் அளவுக்கு ஒரு உறவுக்குள்ளே அங்கே போனாரு அப்படின்னு சொல்லி எல்லாம் பார்த்தா காரணம் ஆதாம் ஏவாளாக கூட இருக்கலாம். ஆதாம் ஏவாள் சொல்லி கொடுத்து அதற்கு பிறகு தேவனை உறுதியாய் பிடித்து கொண்டு அதற்கு பிறகு தேவனுடைய நேரடி வெளிப்பாடுகளை இந்த ஏனோக் பெற்றிருப்பதற்கு மிக அதிகமாக வாய்ப்பு இருக்கிறது.
இப்போ யோவான் நற்செய்தி நூல் 11ஆம் அதிகாரம் 25, 26 வசனங்களை வாசிக்கும்போது, இயேசு அவளை நோக்கி, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன். மார்த்தாள் மரியாள் கிட்ட சொல்றார், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான், உயிரோடு இருந்து என்னை விசுவாசிக்கிறவன் எவனும் என்றென்றைக்கும் மரியாமலும் இருப்பான். இதை விசுவாசிக்கிறாயா என்றார். இதை விசுவாசிக்கிறது ரொம்ப பயங்கரமான காரியம். விசுவாசிக்க கூடாத ஒன்றாக இது இருக்கும். என்னன்னு கேட்டால், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். அப்போ ஆண்டவர் எதை சொல்ல வர்றாரு? இந்த உலகத்தில் அவனுக்கு மரணம் வந்துருச்சு அப்படின்னாலும் அவன் ஆவியில உயிரோடு கூட எழுந்து என்னோடு கூட இருப்பான் அப்படின்னு நம்ம அதுக்கு ஒரு அர்த்தத்தை எடுத்துக்கலாம். உயிரோடு இருந்து என்னை விசுவாசிக்கிறவன் எவனும் என்றென்றைக்கும் மரியாமலும் இருப்பான். இந்த வார்த்தையினுடைய பொருள் எப்படி எடுத்துக்கிறது? ஒரு வேளை ஏனோக்கை இதற்குள்ளே பொருத்தி பார்த்தா அழகாக பொருந்தி போவார். எப்படி? உயிரோடு இருந்து என்னை விசுவாசிக்கிறவன் எவனும் என்றென்றைக்கும் மரியாமலும் இருப்பான். இது யாரை சார்ந்தது அப்படின்னா தேவனை சார்ந்தது, எந்த மனிதனையும் சார்ந்ததல்ல. இப்போ ஏனோக்கு நினச்சிக்கிட்டு இருந்தாரா, நான் 365வது வயசுல ஆண்டவர் என்னை மேலே தூக்கிக்குவாருன்னு நினச்சிக்கிட்டு இருந்தாரா? வாய்ப்பே கிடையாது. எலியா நினச்சிக்கிட்டு இருந்தாரா, எனக்கு இந்த என்னுடைய ஊழியம் இங்கே நிறைவேறும் போது ஒரு அக்னிரத குதிரை வரும், நான் அது மேலே ஏறி உட்காருவேன், அப்படியே வானங்களுக்கு மேலாக மேகங்கள் மூலமாக சுழற்காற்றின் வழியாக நான் ஏறி போவேன்னு எலியாவுக்கு தெரியுமா? There is no chance at all. தமக்கு பயந்து தம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தம்முடைய சித்தத்துக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறவர்களுடைய ஆயுட்காலத்தை தேவன் முடிவு செய்கிறார். தேவனே முடிவு செய்கிறார். அப்போ ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இங்கே சொல்லுகிற காரியம் ஏனோக்கை பற்றின காரியமாக இருக்கக்கூட வாய்ப்பு இருக்கிறது. அப்போ சொல்றாரு பாருங்க, ஏன்னா லாசரு உயிரோடு கூட எழுப்ப வந்திருக்கிறாரு. இந்த இடத்துல தம்மை குறித்த, தம்முடைய நித்தியத்தை குறித்த, தம்முடைய தெய்வ தன்மை குறித்த விஷயங்களை அங்கே அழகாக இந்த ஒரு வசனத்தை சொல்றாரு. என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான், உயிரோடு இருந்து என்னை விசுவாசிக்கிறவன் எவனும் என்றென்றைக்கும் மரியாமலும் இருப்பான். என்ன சொல்ல வர்றாரு தெரியுதுங்களா? ஆதாமுக்கு 7ஆம் தலைமுறையான இந்த ஏனோக்கு என்னை விசுவாசித்தபடியால் அவன் மரிக்காமல் உயிரோடு கூட எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறான் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. அப்ப யாரை கொண்டு வந்து எந்த வசனத்துக்குள்ள பொருத்தி பார்க்க வேண்டியிருக்குதுன்னு பாருங்க. அப்ப இதன் மூலமாக லாசருவின் சகோதரிகளுக்கு கர்த்தர் ஒரு விசுவாசத்தை கொடுக்க நினைச்சாரு. என்ன, இந்த பூமியில ஒரு சாதாரண மனிதனா நினைக்காதீங்க, ஒரு சாதாரண கடவுளா நினைக்காதீங்க, நான் நித்தியத்துக்குரியவர் என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அதன் மூலமாக தம்மை வெளிப்படுத்துகிறதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்ப இது உண்மை இல்லை அப்படின்னா ஏனோக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையையும் நியாய தீர்ப்பையும் பற்றி சொன்னது பொய்யாக போய்விடுமே. அப்ப ஏனோக்கு சொன்னது உண்மை, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை என்பது உண்மை, அவர் வந்து இந்த பூமியை நியாயந்தீர்க்க போகிறார் என்பதும் உண்மை. இது உண்மையா இருக்கின்றபடியினாலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்மை ஏனோக்குக்கு ஏற்கனவே வெளிப்படுத்தி இருக்கிறார். ஆதாமுக்கு 7ஆம் தலைமுறையிலேயே தம்மை குறித்து வெளிப்படுத்தி இருக்கிறார். அப்படி வெளிப்படுத்தப்பட்டபடியினாலே ஏனோக்கு கிறிஸ்து இயேசுவை பற்றி பேசியிருக்கிறார்.
அந்த கிறிஸ்து இயேசுவை ஏனோக்கு விசுவாசித்தபடியினாலே என்றென்றைக்கும் மரியாமல் இருக்கும்படி உயிரோடு கூட எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறார். எவ்வளவு பெரிய ஒரு தெய்வீக ரகசியத்தை ஆண்டவர் அந்த 7 வசனங்களுக்குள்ள வச்சு அந்த ரகசியத்தை கொண்டு வந்து இந்த யோவான் நற்செய்தியின் உள்ள லாசரு உயிரோடு கூட எழுப்ப போகும்போது சொல்லியிருப்பார்னு கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. அப்போ நீங்களும் நானும் ஆராதிக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்பவர் ஒரு சாதாரண நபர் அல்ல, ஒரு சாதாரண மனிதன் அல்ல. நமக்கு அதன் மூலமாக தேவன் கொடுக்கிற செய்தி என்ன தெரியுமா? ஆண்டவர் நம்மை எடுத்துக்கொள்கிறாரோ எடுத்துக்கொள்ளலையோ, அவர் வருகிறாரோ இல்லையோ, நியாயம் இருக்கிறாரோ இல்லையோ, அதெல்லாம் செகண்ட். நீங்களும் நானும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த வாழ்நாளிலே கர்த்தர் கொடுக்கிறது ஒரு நாளாக இருந்தாலும் சரி, ஒரு வருஷமாக இருந்தாலும் சரி, 25 வருஷமாக இருந்தாலும் 50 வருஷமாக இருந்தாலும் சரி, தெய்வ சித்தத்துக்கு கீழ்ப்படிந்து வாழ வேண்டும் என்கிற ஒரு படிப்பினை அவர் கொடுக்கிறார். அப்படி நடந்தால் ஆண்டவர் நம்மையும் மகிமையில அவரோடு கூட சேர்த்து கொள்ளுவார். அந்த காலம் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையிலே வரும். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறேன், குப்பையுமாக எண்ணுகிறேன் அப்படிங்கிறார். அப்ப இந்த உலகம் வெறுக்கப்பட வேண்டிய ஒன்று, தேவன் ஒருவரே நேசிக்கப்பட வேண்டிய ஒருவர். ஏனோக்கு வாழ்ந்த வாழ்க்கையை நம்மால் இந்த பூமியில் வாழ முடியுமான்னு சொல்லி தெரியாது. ஆனால் தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே அவர் என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாரோ அந்த சித்தத்தை விரும்புகிற வாழ்க்கையை உங்களாலையும் என்னாலையும் இந்த பூமியில் நிச்சயமாக வாழ முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை நிச்சயம், அது சமீபம். அதற்காக நாம் ஆயத்தமாவோம். இந்த வார்த்தைகள் நமக்கு அதற்கு பேருதவி புரியும் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. தேவனுடைய நாமம் மகிமைப்படட்டும்.